ஓம் சாய்ராம். சாய்ராம். பெண்களாகிய நாம் உணர்வு நிலையை கையாள கற்றுக்கணும். அதாவது உணர்வு நிலை அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா, நான் இந்த மெடிடேஷனுக்கு வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது, ஜென்ஸ் எல்லாருமே left brain left brain access நிறையா இருக்கும் அவங்களுக்கு, இல்லை ரைட் பிரெயின் ஆக்சஸ் கம்மியாக இருக்கும். நமக்கு வந்து ரைட் பிரெயின் ஆக்சஸ் நிறையா இருக்கும், லெஃப்ட் பிரெயின் ஆக்சஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால தான் நம்மளால் வந்துட்டு ரெண்டுமே பேலன்சிங்காக இருக்கணும். அதை மாதிரி தியானத்துக்குள்ளே வரும்போது அதை ரெண்டுமே பேலன்சிங்காக வச்சுக்க முடியும். அதே மாதிரி பெண்கள் வந்து உணர்வு நிலையை கையாளறதுக்கு வந்து இந்த ரைட் பிரெயின் ஆக்சஸ் உள்ளவங்க அப்படின்றதுனால நம்ம அதை ரொம்ப கரெக்டாக கையாள கற்றுக்கணும். அதனால தான் நம்ம வந்து வீட்டில் எந்த பிரச்சனை நடந்தாலும் ஜென்ஸ் ஈஸியாக எடுத்துக்கிறாங்க. நம்ம வந்து ரொம்ப உணர்வு பூர்வமாக உள்ளே போய் ஒன்றுனா பத்துன்னு யோசிக்கிறோம். அதுக்கு நம்ம இந்த மெடிடேஷன் ப்ராக்டிஸையும் செய்யணும். அதே மாதிரி எழுந்ததுலேருந்து ஃபஸ்ட்டு தியானம் பண்ணிவிட்டு அந்த ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே நம்ம ரொம்ப ப்ரொடக்டிவாக நம்ம ஒரு நாளோட முக்கியமான வேலைகளை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்மளை பிடிச்ச விஷயத்தில் செலவிடணும் ப்ரொடக்டிவாக.